இன்றைக்கு நிறைய பெண்களை நாம் பார்க்கிறோம். கருப்பை சரியாக இருக்கிறது, கருமுட்டை பை சரியாக இருக்கிறது, உடலில் இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகள் சீராக இருக்கிறது அப்படின்னாலும் கூட குழந்தையின்மைங்கிற ஒரு சிரமம் பாடாய்படுத்துவதை பார்க்கிறோம். செயற்கை முறை கருவூட்டல் முறை சென்று கூட குழந்தை இல்லைன்னு வருத்தப்பட்டு கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலுமே இந்த சிரமத்தை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து பசலைக்கீரை தான். பொதுவாகவே கிராமங்களில் இன்றைக்கும் சொல்லுவாங்க, திருமணமான புதிதில் அந்த பெண் குழந்தைகளுக்கு வாரத்திற்கு ஒரு முறையாவது பசலைக்கீரை துவையலாகவோ மசியலாகவோ செய்து கொடுக்கும்போது அந்த பெண் குழந்தைகள் அதை சாப்பிடும்போது உடனடியான கருத்தரிப்புக்கு அது மிகப்பெரிய அளவில் உதவி செய்வதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வேகமாக உடல் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்கவும், அதே நேரத்தில் கருமுட்டையுடைய குணம்னு சொல்லக்கூடிய குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும், கருப்பையில் இருக்கக்கூடிய திசுக்களுடைய சீரான அடர்த்தி தன்மைக்கும் இந்த பசலைக்கீரை ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம்.